வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் இந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசி கிரக ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த வாரம் விருச்சிக ராசியை பொறுத்து குரு பகவான் 7வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் இழந்த ஆற்றல் மற்றும் நுட்ப அறிவு சார்ந்த நேர்மை மேலாண்மையை உங்களால் மீண்டும் பெற முடியும். ஆகையால் நீங்கள் உங்கள் வசம் சேரும் ஆற்றலை சரியான திசையில் பாதையில் பயன்படுத்தி நல்ல லாபம் ஈட்ட நீங்கள் முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வாரம் கூடுதல் பணிச்சுமையை நீங்கள் சுமக்க வேண்டிய சூழலில் நீங்கள் உங்கள் மனதின் கோபத்திற்கு நீங்களே காரணமாக அமைவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் தேவையில்லாமல் மன அழுத்தத்தை அடையும் சூழல் இருக்கிறது. இதனால் தலைவலி, செரிமான கோளாறுகள் போன்றவற்றை நீங்கள் அனுபவிப்பீர்கள். விருச்சிக ராசியை பொறுத்து 5ஆம் வீட்டில் ராகு பகவான் இடம்பெறுவதால் அடுத்த வாரம் தங்களின் முதலீட்டை பொறுத்தவரை மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வார நேரத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முதலீடும் பின்னர் உங்களுக்கு போதுமான லாபத்தை அளிக்கும் தன்மையில் இருக்கிறது. அடுத்த வார நேரத்தில் உங்கள் செல்வம் மற்றும் நிதியின் அதிபதி உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறார். ஆகவே அதற்கு தகுந்தவாறு நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த வாரத்தில் நீங்கள் மற்றவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்க நம்பிக்கை பலனளிக்காத காரணத்தினால் உங்களின் மன அழுத்தத்தை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கும். ஆகையால் இந்த வாரத்தில் நீங்கள் உங்கள் நிதிநிலை மற்றும் பணம் தொடர்பான முதலீடு சார்ந்த விஷயங்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருடன் பகிர்ந்து கொள்வதை முடிந்தவரை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் இதை கேட்கும் அவர்கள் உங்களிடமிருந்து பணத்தை கடனாக கோருவதன் மூலம் உங்கள் நிதி வரவு செலவு திட்டத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் மற்றும் உங்களின் முதலீடு திட்டங்கள் யாவும் உங்களால் கைவிட வேண்டியதாக இருக்கும். இந்த சூழ்நிலையை நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்து செயல்பட்டு உங்களுக்கு நன்மை வருமாறு நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த வாரம் நீங்கள் உங்களின் வாழ்க்கையில் பல சிறிய தடைகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் பல புதிய சாதனைகளை உருவாக்கி வெற்றி பெறுவதை நோக்கி அழைத்துச் செல்வதை உங்கள் கிரகங்கள் அதை உறுதி செய்கிறது. எனவே ஒரு நொடியில் உங்களை கீழே தள்ள நினைக்கிற உங்களின் சக ஊழியர்களை நீங்கள் விசேஷமாக கவனித்து அவர்களை சந்தோஷப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவர்கள் யாவரும் உங்களுக்கு துணையாக உங்களுடன் வருவார்கள். குறிப்பாக விருச்சிக ராசி மக்கள் படிப்பிற்காக குடும்பத்தை விட்டு விலகி இருக்கும் விருச்சிக ராசி மாணவருடைய தொடர் முயற்சி தரும் வெற்றியால் உங்களின் பெற்றோரின் அன்பையும் அவர்களின் ஊக்கத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். விருச்சிக ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது சுற்றிலும் நடப்பதை அறிந்து பொறுமையாக இருந்து தங்களது காரியத்தில் நீங்கள் கருத்தாக செயல்பட்டால் யாவற்றிலும் வெற்றி உங்களுக்கானதாக இருக்கும். இல்லை என்றால் நீங்கள் மோசமாகி உங்களுடைய இடம் பறிபோகக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே விருச்சிக ராசி மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் தங்களது நண்பர்கள், உற்றம், உறவினர், சுற்றுமுள்ள நண்பர்கள் யாவரிடமும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது எதிரிகளை கேட்கவே வேண்டாம். ஆகவே எச்சரிக்கை தான் உங்களை நல்வழிப்படுத்தும். ஆகவே அது சார்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் அனுமரையும் முருகனையும் வணங்கி வருதல் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.